வெங்காயம், ஐயோ வெங்காயம் இப்பவே கண்ணை கட்டுதே அப்பா. நாலப்பட்டியிலே கண்டாங்கி எடுத்து காஞ்சி பட்டுடுத்தி கஸ்தூரி. அன்னைக்கு நான் இதே மாதிரி நானும் பரப்பேன்னு சொன்னா நீ கல்ல விட்டு அடிச்சிருந்தீங்க. ஒரு கிலோ தக்காளி இருநூறு ரூபாய். ஏ தக்காளி இருநூறு இருநூறு இருநூறுன்னு. தம்பி சிரிக்காத தம்பி, பேர சொல்லணுமா? ஏழை எளிய நெசவாள மக்களே, ஏழை எளிய விவசாய மக்களே, உங்களின் சின்னம் உதயசூரியன். ஏழை எளிய உழைக்கும் மக்களே, இப்ப தெரியுது அந்த நாட்டை யார் ஆள்றான்னு? நீ ஐயா நரேந்திர மோடி நினைச்சுக்கிட்டு இருந்த. ஐயா ட்ரம்ப்புடா ட்ரம்ப்பு. பெரிய வேலையெல்லாம் உங்களுக்கு உங்க பிள்ளை கொடுக்கல, பெரிய வேலையெல்லாம் உங்களுக்கு கொடுக்கல. ஒரே ஒரு ஓட்டு, ஒரே ஒரு ஓட்டு, ஒரே ஒரு ஓட்டு. அதை விவசாய சின்னத்தை பார்த்து போட்டு நாட்டை எங்க கிட்ட கொடுத்துட்டு நீங்க நிம்மதியா வீட்டுல படுங்க, எல்லாம் சிறப்பா நடக்கும். அந்த பிள்ளைய கற்பழிச்சு விட்டான், அங்க தாலி அறுத்து விட்டான், அங்க திருடி விட்டான். இந்த செய்தி இருந்ததுன்னா நாங்க காலையில கையெழுத்து போட்டு பதவி விலகி எல்லாம் போயிடும். நீயே காப்பில, ஏய் என்னப்பா நீ இவ்வளவு பேசின இப்படி நடக்குதப்பா அப்படின்னு எங்க செஞ்சிட சொல்ல பாப்போம், சொல்லு பாப்போம், சொல்லு பாப்போம். இப்ப நீ ஆறு லட்சம் பேரு பீகார்காரனுக்கு ஓட்டுரிமை கொடுக்குறேன், என்னை வெள்ள வெட்டுறா, அவன் வரிசையில் நின்று ஓட்டு போட்டான்னா பாடுறான், போட்டுருவா, நீ போட்டுருவா, போட்டுருவா, நீ போட்டுருவான். வந்த வழியை பெட்டியை செய்து கிளம்பிடுவான். நீ என்னை இங்க பாரு, நான் பதவியேற்று நாற்காலியில உட்கார வேணாம் என்புடன் பிறந்தவனே, பேரன்பு மிக்க பெற்றவர்களே, வாக்கு எண்ணி வென்றுட்டான் வென்றுட்டான் வந்துட்டான் கிளம்பிடுவான். நீ முன்னணி முன்னணின்னு மட்டும் சொல்லு, எங்க போய் நிக்கிறான்னு தெரியாது. நான் சொல்றது உனக்கு சிரிப்பா இருக்குல்ல, வேடிக்கையா இருக்கு. ஆனாலும் உனக்கு என்னை விட்டா நாதி கிடையாது. நீ நீங்க பாரு, மாட்டை நாங்க கருதறுத்துட்டு நிலத்துல மேய விடுவோம், முளைக்குச்சியை நடு வயல்ல அடிச்சிருவோம். அவர் வயலங்க மேய்ஞ்சிட்டு முளைக்குச்சி எங்க இருக்கோ அங்க வந்து படுத்துருவாரு. இப்ப இந்த இன மக்களுக்கு இருக்கிற ஒரே முளைக்குச்சி உன் மயந்தான். இங்கே நிப்பேன், நீ அங்க ரட்டலைக்கு போட்டு, உதயசூரியனுக்கு போட்டு, தாமரைக்கு போட்டு, கைக்கு போட்டு, கடைசியா வந்து அப்பா அப்படின்னு முளைக்குச்சி இருக்கிற இடத்துல விவசாயத்துக்கு போட்டுருவேன். விவசாயிக்கே போட்டு வழியே கிடையாது. நீ உனக்கு வழியே கிடையாது. உனக்கு யார் இருக்கா சொல்லு? உன் இனத்தை உன் இனத்தை அவமதித்து ஒரு படத்தை எடுத்து உன் நாட்டிலே ஓட்டி காசு எடுத்துட்டு போயிட முடியும்னு நினைச்சு கிங்டம்னு ஒரு படத்தை எடுத்து வெளியிட்டிருக்காங்க. பல முறை இந்த மாதிரி வர படங்களுக்கு நாங்கள் மட்டுமே சண்டை போட்டு சண்டை போட்டு நீட்டிருக்கோம். இப்ப நான் தொடர்ச்சியா தேவேந்திர தேவேந்திர சொந்தங்களை பட்டியலிருந்து வெளியேற்ற சொல்லி மாடு மேய்க்கிற போராட்டம், நெசவு போராட்டம், இப்படி தொடர்ச்சியா களத்துல நின்னுட்டதுனால அவன் பாரு ஒரு இடத்துல எடுக்கிறான், ஒரு இடத்துல ஓட்டுறான்.
அப்ப என்ன துணிவு? கேட்க நாதி இல்ல உனக்கு. உன் இனத்தின் வரலாற்றை அவன் தவறாக பதிவு செய்து காசு பண்ணிட முடியும்னு எப்படி எப்படி துணிவு வருது? எப்படி துணிவு வருது? தமிழர்கள் தங்கம் கடத்துகிறார்கள், தமிழர்கள் போதைப் பொருள் கடத்துகிறார்கள் எடுக்கிற நீ அந்த தமிழர்களை ஈழத் தமிழர்களை அடிமைப்படுத்தி வச்சிருக்காருன்னு வரலாற்றை மாற்றி எடுக்கிற நீ உண்மையான வரலாற்றை எடுக்க முடியுமா? அப்ப சிங்கள தமிழர்களை கொடுமைப்படுத்தல, சிங்களம் தமிழர்களை அடிமைப்படுத்தல, அதை சொல்ல உனக்கு துணிவில்லை, துணிவில்லை. இதை ஏண்டா செய்யறான்னு கேட்க தமிழனுக்கு நாதி இல்ல. ஒரே நாள்ல ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்களை லால்பூர் சிறிமாவோ பண்டாரநாயக்க ஒப்பந்தத்திலே ஒரே ராத்திரியில் குடியேற்றவர்களாக்கி நாடற்றவர்களாக்கி இந்த ஊர்ல இறக்கி விட்டு போன நாடுறா இந்தியா. அதை எடுப்பியா? விமர்சிச்சு எடுப்பியா? இங்க வந்து இறக்கி விட்டானே, குடியிருக்க வீடு கொடுத்தானா? பிழைக்க பொழப்பு கொடுத்தானா? அதை எங்க இருக்கான்னு சொல்ல சொல்றா எவனே? அது சொல்ல சொல்ல பாப்போம். மலையகத்தில் வாழ்கிற மக்கள் இந்திய மக்கள், இந்த நாட்டு மக்கள், தமிழ்நாட்டு மக்கள். என் சொந்த பந்தங்களை வெள்ளக்காரன் தேயிலை தோட்டத்தில் வேலை செய்ய கூட்டிட்டு போனான் கூலியா. கண்டி நுவரெலியால வாழ்ற பகுதிகள் வாழ்கிற மக்கள் இந்த மண்ணின் குடிகள். ஈழத்தில் வாழ்கிற மக்கள் அந்த மண்ணின் பூர்வீக குடிகள். என் இனத்தை நான் அடிமைப்படுத்தினேன், என் இனத்தை நான் கொடுமைப்படுத்தினேன், நீ வரலாற்றை பதிவு பண்ணி வைக்கிறிய. எப்படி எப்படி பதிவு பண்ற? கேட்க நாதி இருக்கா உனக்கு? இனத்தின் மானத்தை வித்து வருகிற பணத்தை எப்படி நீ எப்படி நீ ஏற்கிற? எப்படி ஏற்கிற? எங்க உடம்புல ஓடுற ரத்தம் தானே உங்க எல்லாருக்கும் ஓடுது. எப்படி நீங்க அதை சகிக்கிறீர்கள்? உன் இனத்தின் அவமானத்தை எப்படி நீ பொழுதுபோக்கா நினைக்கிற? எப்படி எப்படி எல்லாத்தையும் நீ சகித்திட்ட. நெசவு விழுந்துட்டது சகித்திட்ட, உழவு விழுந்துட்டது சகித்திட்ட, மலையை நொறுக்கி கல்குவாரி எம் சாண்டு மணல் என்று விற்கப்படுகிறது கடந்துட்ட நடந்து. ஆறுகள் எல்லாம் செத்து போச்சு, மண்ணள்ளி தின்னுட்டான். ஆற்றிலே மணல் இருக்கும், மண் இருக்குது, செடி கொடி மரம் முளைச்சிருச்சு. காரணம் மணலை தின்னுட்டான். இந்த ஆறை உயிர்ப்பிக்க முடியுமா? முடியாது. அது கழிவு நீர் ஓடுகிற கால்வாயா மாறிவிட்டது. பாலாற்றிலே உனக்கு தண்ணி திறந்து விட்டுருக்கானே, தொலைக்காட்சியிலே பாக்குறியே, தண்ணீர் வருதா நுரை வருதா?
எப்படி சகித்துக்கிற? ஏன் அந்த நுரை? அங்க இருக்கிற ஆலை கழிவை இவன் தேக்கி வைக்கிறான். தண்ணி திறக்கும் போது சேர்த்து திறந்து விடுறான். இங்க வருவது தண்ணீர் இல்லை, விஷம், நஞ்சு. அதை நிலத்துல பாய்ச்சற, அதுல விளைவது என்னவா விளையும்? அது நிலத்தடி நீருக்குள்ளே போது அதை எடுத்து குடிக்கிறாய். எதை குடிக்கிறாய்? அந்த ஆறிலே ஓடுகிறது. காட்டு ஆடு, மாடு, மான், யானை எல்லா உயிரும் வந்து குடிக்கிறது. எதை குடிக்கிறது? நீரையா விஷத்தையா? எதை? அதை பற்றி இந்த ஆட்சியாளர்கள் கவலைப்பட்டது உண்டா? இதே போல காவிரியில் தண்ணி திறப்பார்கள். பார், தண்ணீர் வருதா நுரை வருகிறதா என்று அமைச்சரிடத்தில் கேட்டதற்கு அது குளித்தவர்கள் நிறைய சோப் போட்டு குளித்து விட்டார்கள் என்று சொல்லுகிறார். பேட்டி இருக்குது, நான் என்னமோ சொல்ற மாதிரி பேசுறேன். ஏண்டா நீர் வெப்பமாக தடுக்க தர்மாக்கோல் விட்ட சயின்டிஸ்டுகள் தான்டா நம்ம ஊர்ல. கடல்ல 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 மீன் வளத்தை பெருக்க சட்டியில மீன் குஞ்சு குஞ்சு விட்ட அமைச்சர்களா இருக்காங்கடா நம்ம ஊர்ல. கடல்ல கடல்ல மீனை பெருக்க, மீன் உற்பத்தி, மீன் வளத்தை பெருக்க, தம்பி சிரிக்காத தம்பி, பேர சொல்லணுமா? சட்டியில சட்டியில வச்சுக்கிட்டு மீன் எடுத்துக்கொண்டு கடலுக்குள்ள, கடல் ஒரு வேகமா வந்து காரி துப்பிட்டு போகுது. சிக்காரமும். இது மீன் வளம். கால்நடை மேய்க்க, அது மேய்க்கிறது, அது கால்நடை. பாலே இல்ல, மாடே இல்லாம பால் விற்கிது ஒரு அரசு, அதுக்கு பால் வளத்துறை. அப்பா என் பங்காளி வடிவேல் சொல்ற மாதிரி இப்பவே கண்ணை கட்டுதே அப்படிங்கிற மாதிரி. ஆனா நீங்களும் என்னை கண்டுக்கிறதா இல்ல, நானும் உங்களை விட்டு போறதா இல்ல. பாக்குறீங்கல்ல பாக்குறீங்கல்ல, பதினஞ்சு வருஷமா கத்திக்கிட்டு இருக்கேன். என்னென்ன முதம் பண்ணி பார்த்த திரும்பவே இல்லை. நாலு முறை என்னை தோக்கடிச்சிட்டா, அஞ்சாவது முறையும் வந்து நிக்கிறேன் பாரு. இதே மண்ணில், இதே அருப்புக்கோட்டையில், இதே நெசவாளர் குடும்பத்துல பிறந்த ஒரு தங்கையை நிறுத்தி நான் வெல்றனா இல்லையான்னு பாரு. ஏன் அவளை நிறுத்துறேன்? வீழ்த்தப்பட்ட இனம், தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் எழுச்சி குரல் பெண்ணின் குரலா தான் இருக்கணும். அதுக்காகத்தான் ஒரு நன்கு படித்த நெசவனா என்னன்னு தெரிஞ்ச ஒரு தங்கத்தை நிறுத்தி வச்சு வெள்ள வச்சு நீ போய் பேச, நெசவை பத்தி பேசு. தான் உலகமா நடந்தது. நியூசிலாந்துல பார்த்திருப்ப, பழங்குடி மக்களில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரா வந்த இருபத்தி ரெண்டு வயசு பெண் அந்த பாராளுமன்றத்தில் அவ பாரம்பரிய பாட்டை பாடி உலகத்தை திரும்ப வச்சுட்டா.
நூத்தி பதினேழு பெண்களுக்கு இடம் இடம் கொடுக்கறதுல பல இடங்களில் ஆதி தமிழ் குடிகள், தேவேந்தர்கள், ஒடுக்கப்பட்ட சமூகம், குயவர், வண்ணார், நாவிதர், இந்த இடங்களெல்லாம் நிறுத்துகிற இடங்களில் எல்லாம் பெண்களையே நிறுத்த காரணம் உங்கள் மகன். அதுக்கு தான் காரணம். நீ போய் பேச, நீ பேச. ஒரு வீடு இடிக்கப்படுகிற போது, ஒரு வீட்டை இடிக்கும் போது முதலிலே கதறி அழுபவன் தாயின் குரல் பெண்ணின் குரலா தான் இருக்கும். ஒரு நாட்டை அழிக்கும் போது கதறுகிற குரல் அந்த நாட்டிலே பெண்ணின் குரல் தாயின் குரலா தான் இருக்கும். அதனாலதான் வீழ்த்தப்பட்ட தமிழ் சமூகங்கள் உரிமையிழந்து நிற்கிற ஒவ்வொரு சமூகத்தின் குரலாக, எழுச்சி குரலாக, என்னரும் தம்பி தங்கைகளின் குரலாக தான் இருக்கணும். மார்லன் பிராண்டோ மிகச்சிறந்த நடிகன், ஆஸ்கார் விருது, உலக புகழ்பெற்ற திரை விருதை பெற்றுட்டான். அவன் போய் வாங்கியிருக்கலாம், அவன் போல. நிறவெறி போராட்டம், கருப்பினர் வெள்ளை, கருப்பர் வெள்ளையர் போராட்டம், பெரிய போராட்டம். இவன் வெள்ளைக்காரன் மார்லன் பிராண்டோ ஒரு கருப்பின பெண்ணை கூப்பிடுறான், நீ போய் எனக்கு பதிலா அந்த ஆஸ்கார் விருதை வாங்குன்றான். நீ போய் வாங்கு, நீ வாங்கும் போது உலகம் உன்னை உற்று கவனிக்கும், எல்லாரும் உன்னையே பார்ப்பான். அந்த இடத்திலே உன் இனம் தாங்கி இருக்கிற வலியை நீ பேசு, மக்களுக்கு முன்னாடி சொல்லு, நீ போ. அதனால நான் வாங்குவதை விட அந்த விருதை நீ பெறுவதான் சிறப்பு, நீ போங்கிறான். அதே மார்லன் பிராண்டோ ஏன் ஒரு கருப்பின தம்பியை, ஒரு பையனை, ஒரு ஆண்மகனை ஏன் தேர்வு செய்யல? அவனுக்கு தெரியும், அந்த இடத்திலே ஒரு பெண்ணின் குரல் இருந்தால்தான் உலக சமூகம் திரும்பி பார்க்கும், எழுச்சி வரும் என்று. என்னரும் தம்பி தங்கையில வியட்நாம் விடுதலைக்கு போராடுகிற போது கியூபக் என்கிற அந்த ஒரு பெண், கிம்புக்கு என்கிற ஒரு பெண், கிம்புக்கு அவ பேரு, பதிமூணு வயசு சிறுமி, உடல்ல ஒரு உடையும் இல்ல, அப்படி அமிலத்தால் வெந்து கதறி ஓடி வருகிற கருப்பு வெள்ளை படம், வண்ண படம் இல்ல, கருப்பு வெள்ளை படம் அச்சானது ஏடுகளில். உலகம் கொந்தளிச்சிட்டது. எல்லாரும் அந்த நாட்டின் விடுதலைக்கு குரல் கொடுத்தான், நாடு விடுதலை அடைஞ்சிருச்சு. ஓடி வந்த குழந்தை பெண் குழந்தை என்பதால் அவ்வளவு பேரெழுச்சி நிகழ்ந்தது. அவனே ஒரு ஆண் குழந்தைனா கூட இவ்வளவு ஈர்ப்பு இருந்திருக்காது. உனக்கு சொல்லும் போது உனக்கு கொஞ்சம் வேடிக்கையா இருக்கும், ஏன்னா இப்படிலாம் சொல்றாப்புல இது நடக்குமா அப்படின்னு. நீ எது நடக்காது, எது சாத்தியமில்லை என்று எண்ணுகிறாயோ அதை சாத்தியப்படுத்துவதற்கு பெயர்தான் புரட்சி. நான் சொல்வதை நீ நம்ப மறுத்தால் பறவையை பார்த்தவுடன் இதை போலவே ஆகாயத்தில் விண்வெளியில் என் மானுட சமூகம் பறக்கும் என்று ஒருத்தன் முடிவெடுத்தான். அன்னைக்கு நான் இதே மாதிரி நானும் பறப்பேன்னு சொன்னா நீ கல்லை விட்டு அடிச்சிருந்திருப்ப.
எரிஞ்சிருப்பியா இல்லையா? எரிஞ்சிருப்பியா இல்லையா? ஏ தீப்பந்தத்தை கொளுத்தி தீவெட்டி வச்சுக்கிட்டு மெழுகு சிம்மிலி வச்சுக்கிட்டு மெழுகுவர்த்தி வச்சுக்கிட்டு இருந்த இடத்துல பாரு, நான் தெருவுக்கு வெளிச்சத்தை போட்டு போயிட்டான் ஒருத்தன். அவன் கண்டு அவன் நிலைமையை பத்தியா ஆல்வா எடிசன் மின்சார விளக்க கண்டுபிடிச்சிட்டாப்ல. அதை வியாபாரம் பண்ண முடியல, நம்ம கைத்தறி மாதிரியே அது மதிப்பிழந்துருச்சு. அவனுக்கு தெரியல எப்படி சந்தைப்படுத்துறதுன்னு தெரியல. எடுத்து ஒவ்வொருத்தரா மக்களை கூட்டி வச்சுட்டு பேசுறாப்புல, நீங்க மெழுகுவர்த்தி இல்லாத இரவுகள்ல இந்த விளக்கை பயன்படுத்திக்கலாம்ட்டு. காலம் எப்படி வந்துருச்சு? விளக்கு இல்லாத நேரத்துல நீங்க மின்சாரத்தை மெழுகுவர்த்தியை பயன்படுத்துறீங்க, தலையெல்லாம் மாறிடுச்சு. இப்ப சிரிப்பியா? சிரிப்பியா? கிரகாம்பல் தொலைபேசியை கண்டுபிடிச்சிட்டான் கண்டுபிடிச்சிட்டான் கண்டுபிடிச்சிட்டு அவனுடைய நண்பனுக்கு அவன் வந்து பேசுறான். பேசும்போது எல்லாரும் இது வந்து சாத்தான் பேசுதுன்னு அவன் குரல்னு நம்பல. அவன் எவனும் எவனுமே நம்பல. இன்னைக்கு அவன் எடுத்து முத முதல்ல பேசினாலும் அவன் பேரு ஹலோ. அதனால இந்த பையன் எல்லா பையனும் ஹலோ ஹலோன்னு இருக்கான். கண்டுபிடிச்ச கிரகாம்பல் கூட கிரகாம்பல் கிரகாம்பல்னு கூட சொல்லலாம் ஒரு நன்றிக்காக. எல்லாம் ஹலோ போட்டுக்கிட்டு இருக்கான். Hello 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 one two three mic testing mic testing எல்லாம். இந்த ஒளி வாங்கிய கண்டுபிடிச்சவங்க கூட அவ்வளவு சோதிச்சிருக்க மாட்டான். Hello one two three mic testing mic testing. விடுப்பா விடுப்பா. இந்த மாதிரி நீ நினைக்கிற நீ என்ன அரசு பணியா மாற்றுவேங்கிறாரு. இந்த நூறு நாள் வேலை திட்டத்துக்கு போறிய, அதை யாரு கொடுக்குறா? அரசு. எவ்வளவு கொடுக்குது? முன்னூறு ரூபா. அதை ஆக்கப்பூர்வமாக மாற்றி நம்மளால் செயல்படுத்த முடியாதா? செயல்படுத்த முடியாதா? உனக்கு ஒரு நோய் இருக்கு, அரை காசுனாலும் அரசாங்க காசா இருக்கணும், கா காசுனாலும் கவர்மெண்ட் காசா இருக்கணும் அப்படின்னு உனக்கு இருக்குது. நீ இதெல்லாம் வேளாண்மை செய்வது, பட்டுப்பூச்சி வளர்ப்பது, மீன் வளர்ப்பது, நெசவு செய்வது, ஆடு மாடு வளர்ப்பது, நாட்டுக்கோழி வளர்ப்பது, இது எல்லாமே உனக்கு கேவலமா இருக்குது. ஆனா சாராய கடையில சாராயம் ஊத்தி கொடுக்கறது மட்டும் கௌரவமா இருக்குது. எப்படி? அது மட்டும் எப்படி பெருமையா இருக்கு? அது மட்டும் எப்படி? சாராயம் ஊத்தி கொடுப்பவன் அரசு வேலை பார்க்கும் போது உலகத்திற்கு சாப்பாடு போடுகிற சம்சாரி அரசு வேலையா இருக்கக்கூடாதா? இருக்கக்கூடாதா? கூட்டுறவு சொசைட்டின்னு வச்சுக்கிற கூட்டுறவு, அதுக்கு ஒரு அமைச்சர் வேற இருக்காப்ல, அதுக்கு ஒரு அமைச்சர் வேற. அந்த கூட்டுறவு வங்கியில கூட்டுறவு சொசைட்டில வேலை பார்க்கிறவன் அரசு வேலை. அந்த கூட்டுறவுக்கு ஆடையை நெய்து கொண்டே கொடுக்கிறவன் அரசு பணியாளரா இருக்கக்கூடாதா? இருக்கக்கூடாதா?
பைத்தியக்காரன். ரெண்டே ரெண்டு கிடா குட்டி, ரெண்டே ரெண்டு கிடா குட்டி, ஒன்னு வெள்ளையா இருக்கு, ஒன்னு கருப்பா இருக்கு, செம்மறியாட்டம் கிடா. ரெண்டை கொண்டு ஈரோடு சந்தையில் நிறுத்தி வச்சுட்டு ஒருத்தன் வேலை சொல்றேன், ஒரு லட்சத்தி இருபத்தி ஆயிரம். ரெண்டு ஆட்டுக்குட்டியை வச்சு இருபது பேருக்கு சம்பளம் கொடுக்கலாம். நான் என்ன நீ நினைச்சிருக்க? வருவாய் எங்க இருக்குன்னு தெரியல. ஒரு கிலோ கறி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வந்துருச்சு. நாட்டுக்கோழி கறி அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வந்துருச்சு. அப்ப எங்க இருக்கு? இதே நிலத்தில் இதே அருப்புக்கோட்டையில் நாம் ஏன் தோற்றம்ங்கிறதுக்கு நீ பாரு எப்படி இழந்தோம்னு பாரு. ஐயா எம்ஜிஆர் அவர்கள் தலைவராக இருக்கிற போது அருப்புக்கோட்டையில் யாருக்கு இடம் கொடுக்கலாம் தேர்தலில் நிக்க நடந்தது. நாடார்களை எல்லாம் அழைத்து அவங்க கட்சியில் இருக்கிற யாரு கொடுக்கலாம்? ஐயா நாடார்கள் தான் அதிகம், நாடார் கொடுத்தா தான் ஜெயிக்க முடியும் தலைவரே, நாடார் கொடுத்தா சரி நீங்க போங்க. அடுத்து மறவரையெல்லாம் கூப்பிட்டு யார் நின்னா நல்லா இருக்கும்? தேவர், அங்க தேவர் கொடுத்தா தான் தலைவரை ஜெயிக்க முடியும், சரி போங்க. காலையில் அறிவிப்பு வருது, எம்ஜிஆர் அருப்புக்கோட்டையில் போட்டியிடுகிறார் என்று. தேர்தல் முடிஞ்சிருது, எம்ஜிஆர் வென்றுறார். இந்த இரண்டு சமூக தலைவர்களையும் கூப்பிட்டு எம்ஜிஆர் ஐயா கேட்கிறாங்க, நாடார நிறுத்தினா தான் வெல்ல முடியும் நீங்க, தேவரை நிறுத்தினா தான் வெல்ல முடியும் நீங்க, மலையாளி என்னைய ஜெயிக்க வச்சுட்டானே உங்க ஆளுன்னாப்ல. இப்ப தெரியுதா நீ நான் ஏன் வீதியில இருந்து கத்திக்கிட்டு இருக்கோம்னு? அதனாலதான். எந்த உலகத்துலடா உதயசூரியன் இப்படி பாதியில் இப்படி வந்திருக்கு இப்படி. அது ரொம்ப நாளா உதிக்கவே இல்லடா, அறுபது வருஷமா அப்படியே தான்டா இருக்கு. அதுக்கு போய் ஓட்டு போட்டு அவன் ஓட்டு கட்டு வரும்போது, ஏழை எளிய நெசவாள மக்களே, ஏழை எளிய விவசாய மக்களே, உங்களின் சின்னம் உதயசூரியன், ஏழை எளிய உழைக்கும் மக்களே உங்களின் சின்னம் இரட்டை சின் இரட்டை இலை. நாங்க ஏழை, நீங்க ஏழையா? நீங்க ஏழையா? வரும்போது ஏழை எளிய விவசாய மக்கள், ஏழை ஒரு நாட்டில் உழவர் குடியோனும் நெசவு குடியோனும் ஏழையா இருந்துட்டு அந்த நாடு நாடு இல்லடா, பிச்சைக்கார நாடுறாது. ஒரு காலம் நமது அரசு வரும்போது போடுற கைத்தறி நெசவு கண்காட்சின்னு ஒண்ணு போடுறோம் பாரா, உலகம் முழுமைக்கு வந்து வார வச்சு அள்ளி குவிக்கிற பண்ற. நீ என்ன இவனுக்கு பொருளாதாரம் எங்க இருக்குன்னு தெரியுமாடா? சாராய கடை விட்டு நான் வருவானடா அவன். சாராய கடையை வச்சு ஒரு கிலோ தக்காளி இருநூறு ரூபாய், ஏ தக்காளி இருநூறு இருநூறு இருநூறுன்னு. வெங்காயம், ஐயோ வெங்காயம் விலை ஏறிடுச்சு ஏறிச்சுன்னு வெங்காயத்தை கூட விளை வைக்க முடியல இவ்வளவு பெரிய நாட்டால. இப்ப தெரியுது அந்த நாட்டை யார் ஆள்றான்னு? நீ ஐயா நரேந்திர மோடி நினைச்சுக்கிட்டு இருந்த, ஐயா ட்ரம்ப்புடா ட்ரம்ப்பு.
ட்ரம்ப் அவர்களுடைய தம்பு தான் இந்த நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கு. அப்படி நீ யாரை கேட்டு ரஷ்யாவில எண்ணெய் வாங்குகிறாய்? நான் சொல்றேன் நீ நிப்பாட்ட மாட்டேங்கிறாய். அதனால ஐம்பது விழுக்காடு வரி. இன்னும் கொஞ்ச நாள்ல நூறு விழுக்காடு கூட ஏத்துவாப்ல. என்ன ஏண்டாடி அரக்கு இருக்கீங்களெல்லாம் போய் அதிபராக்கி விட்டு நம்ம படுற பாடு இருக்கடா. எல்லாரும் பாரா பாகிஸ்தானுக்கு போற சிந்தி நதியை மறிக்கிறேங்கன்றாப்ல. அந்த ஆளு ஐம்பது விழுக்காடு வரின்றாப்ல. இப்ப என்ன கோயம்புத்தூர்ல எந்த சொந்தக்காரன் கெடுத்தாலும் சோகமா அண்ணே சொல்லுங்கண்ணே, ஒன்றும் ரொம்ப கஷ்டமா இருக்குண்ணே, எங்க போகுதுன்ட்டு ஏற்றுமதி தொழில் அப்படியே விழுந்துருச்சு. நம்ம எது கோவை, ஈரோடு, திருப்பூர் எல்லாம் முடிஞ்சு. நம்ம பாட்டான சின்னால பட்டியிலே கண்டாங்கி எடுத்து, சின்னாலம்பட்டி இருக்கு கண்டாங்கி இல்லை, காஞ்சி பட்டுடுத்தி கஸ்தூரி அப்படி இருக்குல்ல. காஞ்சிபுரம் இருக்கு பட்டு இல்லை, நம்ம பட்டு இல்லை, அது பட்டு போச்சு. ஆனா வேற ஒருத்தன் விற்கிறான். அவன் எவனும் போய் பாரு, நம்மால் கிடையாது. போய் பாரு, எல்லாம் குஜராத் மார்வாடி சேட்டுகள்கிட்ட போயிருச்சு நம்முடைய பாரம்பரிய நெசவு. என் மீனவன் என் மீனவன் இப்படி போறதுனால அவன் நேற்று வரைக்கும் பதினாலு பேரை கைது பண்ணிட்டான். நம்மால் என்ன பண்றார், கடிதம் எழுதிட்டாப்ல. நீ முதலமைச்சரை தேர்வு பண்ணா போஸ்ட் மாஸ்டர் தேர்வு பண்ணி வச்சுப்புற. அவர் ஒவ்வொரு முறையும் கடிதம் போட்டுட்டு இருக்காப்ல. இம்முறை கொஞ்சம் கடுமையா எழுதியிருக்காப்ல. இது தொடர்ந்து நான் எழுதுறேன், நீங்க ஒரு கவனம் எடுக்க ஒரு மரியாதை. ஏன்னா இங்க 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 கேவலப்படுத்துறோம்ல, அதனால. இதுக்கு வெளியுறவுத்துறைக்கு ஒரு அமைச்சகம், இதுக்கு மீன்வளத்துறைக்கு ஒரு அமைச்சகம், இதுக்கு பாதுகாப்பு துறைக்கு ஒரு அமைச்சகம். எப்படி இருக்கு?